بسم الله الرحمن الرحيم.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين وهو ولي الصالحين والعاقبة للمتقين والصلاة على أشرف الأنبياء والمرسلين محمد وعلى آله وأصحابه أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال نبينا محمد صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. பேசுவதற்கு நாவையும் குனிந்து பணிந்து நன்றி செலுத்துவதற்கு சிரசையும் அளித்த எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே அனைத்து புகழும் உண்டாவதாக. ஸலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்துக்கு சத்தியத்தை ஏந்தி வந்து முழு உலகத்திலேயும் சத்தியம் நிலை பெறுவதற்காக அயராது உழைத்த எனது உயிரிலும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்வை சுன்னாவை விருப்பத்தோடும் ஆசை ஆசையோடும் அன்று முதல் இன்று வரைக்கும் இனி என்றும் பின்பற்றக்கூடிய மூமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் ஸலவாத்தும் சலாமும் அல்லாஹு தபாரக வ தஆலா கூறி அருள்வானாக. அல்லாஹு தபாரக வ தஆலாவின் நல்லடியார்களே, அன்பு நிறைந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நானும் நீங்களும் சிறப்பான தியாக திருநாளாகிய ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்திலே அல்லாஹுவால் எம்மீது மார்க்கமாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஈது பெருநாளுடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு மார்க்கத்திலே சில விடயங்களை பேசுவதற்கும் கேட்டுவிட்டு செல்வதற்கும் அல்லாஹ் நமக்கு அவகாசம் அளித்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். பேரன்புமிக்க பெரியவர்களே, வருடத்திலே இரண்டு முறை மாறி மாறி வந்து போகின்ற இரண்டு பெருநாட்களில் தியாகத்தை ஞாபகம் செய்யக்கூடிய ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய பெருநாளுடைய மகத்தான நாளிலே நானும் நீங்களும் முஸ்லிம்களாகிய ஏனைய மக்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மதீனாவுக்கு சென்ற பொழுது அங்கிருந்த மக்கள் ஏதோ பெருநாள் என்ற அடிப்படையிலே நல்ல நாள் சிறந்த நாள் என்ற நிலையிலே அவர்கள் குதூகலமாக சந்தோஷமாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருந்த காட்சியை கண்டார்கள். இதனைத்தான் நாம் ஹதீஸிலே இவ்வாறு காண்கிறோம். கதிப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மதீனத வலஹும் யௌமானி யல்அபூன ஃபீஹிமா. நபி அவர்கள் மதீனாவுக்கு சென்ற பொழுது அங்கிருந்த மக்கள் இரண்டு தினங்களை பெருநாளாக சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருந்ததை கண்டார்கள். அப்பொழுது சொன்னார்கள், அது அபுதலகுமுல்லாஹு பிஹிமா கைரம் மின்ஹுமா. மக்களே, நீங்கள் இதோ இரண்டு தினங்களை பெருநாளாக அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறீர்களே, இந்த இரண்டு தினங்களிலும் சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறீர்களே, இதனை விட சிறப்பான உயர்வான வேறு இரண்டு தினங்களை அல்லாஹ் உங்களுக்கு இவற்றுக்கு பகரமாக வழங்கியிருக்கிறான். யோமல் அல்ஹா வ யோமல் ஃபித்ர். அந்த இரண்டு தினங்களும், அதாவது நோன்பு பெருநாளுடைய தினத்தையும் ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்தையும் உங்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். இந்த இரண்டு தினங்களிலும் நீங்கள் சந்தோஷமாக குதூகலமாக இருந்து கொள்ளலாம் என்ற கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார்கள். இந்த அறிவிப்பு அபூ தாவூத், நசாயி போன்ற கிரந்தங்களிலே பதிவாகி இருப்பதை நாங்கள் காண்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இன்றைய தினத்திலே சிறப்பான மகத்தான இந்த தினத்திலே அதிகாலையிலே எழுந்து நீராடிவிட்டு நறுமணங்கள் பூசி புத்தாடைகள் அணிந்து கொண்டு அல்லாஹுவை ஞாபகம் செய்வதற்காக இந்த பெருநாளுடைய தொழுகை நடக்கக்கூடிய திடலுக்கு வந்து தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாள் எம்முடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாள். இந்த நாள் நன்னாள். இந்த நாள் மிக சிறப்பான ஒரு நாள். இந்த நாளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வாழ்க்கையிலே பலமுறை சந்தித்திருக்கிறார்கள். இவ்வாறான நாளிலே அந்த அல்லாஹ்வுடைய தூதர் நாம் எந்த முறையிலே நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறான நல்ல கர்மங்களை புரிய வேண்டும் என்றெல்லாம் நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருப்பதை நாங்கள் ஹதீஸ்கள் மூலமாக அறிந்து கொள்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இந்த தொழுதும் தொழுமிடத்திற்கு அதிகாலையிலே விரைந்து வந்தோம். நபி சொன்னார்கள், அதாவது ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்திலே நபி அவர்கள் எந்த ஒன்றையும் அதிகாலையிலே சாப்பிடாமல் தொழுகைக்காக வந்துவிட்டு திரும்பி சென்று உதவியாவிலே இருந்து அவர்கள் சாப்பிடுவார்கள் என்பதை நாங்கள் ஹதீஸ்களிலே படிக்கிறோம். அதே போல சகோதரர்களே, நாம் பெருநாள் திடலுக்கு ஒரு பாதையால் சமூகம் அளித்தோம். திரும்பி செல்கின்ற பொழுது பாதையை மாற்றி வேறொரு பாதையிலே செல்வதும் எமக்கு நபியுடைய வழிமுறைகளிலே ஒன்றாக இருப்பதை ஹதீஸ்களிலே நாங்கள் காண்கிறோம். அதை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு அறிவிப்பு செய்கின்றார்கள். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா கான யௌம ஈத் கால தரீக. நபி அவர்கள் பெருநாளுடைய தினத்தை அடைந்துவிட்டால் பாதையிலே மாற்றம் செய்வார்கள் என்ற அறிவிப்பு புகாரியிலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற வேறொரு அறிவிப்பு அது எப்படி? கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஹரஜ இலல் ஈதி யர்ஜிஉ ஃபீ கைரி த்தரீகி அல்லதி ஹரஜ ஃபீஹி. பெருநாளுடைய தினம் வந்துவிட்டால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு பாதையிலே வந்தால் வேறொரு பாதையிலே திரும்பிச் செல்வார்கள் என்ற கருத்தை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது அஹ்மத், சஹீஹ் முஸ்லிம், சுனன் திர்மிதி போன்ற கிரந்தங்களிலே பதிவாக இருப்பதை நாங்கள் காண்கிறோம். அந்த வகையிலே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் வந்த பாதையிலே திரும்பிச் செல்லாமல் எம்முடைய வீடுகளுக்கு செல்கின்ற பொழுது பாதையை மாற்றி செல்ல சென்று இந்த சுன்னாவை ஹயாத்தாக்கிய நல்லவர்கள் கூட்டத்திலே சேர்வதற்கு நாம் முயற்சி கொள்ள வேண்டும். அதே போல அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பெருநாள் தினத்திலே நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வணக்க வழிபாடுகளிலே நாம் ஒருவர் மற்றொருவரை பாதையிலோ அல்லது வேறு இடங்களிலோ சந்திக்கின்ற பொழுது என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்வது. நபியுடைய சஹாபாக்கள், நபியுடைய தோழர்கள் அவர்கள் இந்த தினங்களிலே ஒருவர் இன்னொருவரை சந்தித்தால் அவர்கள் என்ன செய்து கொள்வார்கள்? தகப்பல மின்னா வமின்க், அல்லாஹு தபாரக வ தஆலா என்னிடத்திலிருந்தும் உங்களிடத்திலிருந்தும் நல்ல கர்மங்களை அங்கீகரித்துக் கொள்வானாக என்ற பிரார்த்தனையை சொல்லி அவர்களுடைய சந்தோஷத்தை, களிப்பை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வார்கள் என்பதையும் நாங்கள் இஸ்லாமிய வரலாற்றிலே படிக்க முடியுமாக இருக்கிறது. இந்த அடிப்படையிலே அன்பு நிறைந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மேலும் இந்த தினத்திலும் இதனை அடுத்து வருகின்ற ஐயாமு தஷ்ரீக் என்று வர்ணிக்கப்படுகின்ற பதினோராவது நாள், பன்னிரண்டாவது நாள், பதிமூணாவது நாள் நாம் வீற்றிருக்கின்ற இதே துல்ஹிஜ்ஜாவுடைய இந்த தினங்களிலே என்ன முறையிலே நடந்து கொள்வது, எவ்வாறான வணக்கங்களை புரிவது என்று நபி அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். ஹதீஸ்களிலே நாங்கள் படியிருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் இந்த தினங்களிலே செய்ய வேண்டிய கர்மங்களிலே, வணக்க வழிபாடுகளிலே நாம் தக்பீர் சொல்வது, அல்லாஹுவை ஞாபகம் செய்வது, அல்லாஹுடைய வல்லமையை பறைசாற்றுவது, அல்லாஹுடைய அல்லாஹுவை தௌஹீது செய்வது, அல்லாஹுடைய ஜலாலியத்தை நாம் நினைவு கூறுவது, அல்லாஹுவை ஞாபகம் செய்து அவனை நிறைய நிறைய தக்பீர் செய்வது. சகோதரர்களே, அல்லாஹு தபாரக வ தஆலா சூரா பக்ராவுடைய ஒரு ஆயத்திலே பின்வாறு பின்வருமாறு குறிப்பிடுவதை நாங்கள் காண்கிறோம். வதுகுருல்லாஹ ஃபீ ஐயாமின் குறிப்பிட்ட சில தினங்களில் அல்லாஹுவை நீங்கள் ஞாபகம் செய்து கொள்ளுங்கள் என்று படைத்த அல்லாஹ் எம்மை பார்த்து கூறுவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஆயத்துக்கு வரைவிலக்கணம் சொல்லக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் அந்த நாட்கள் ஐயாமும் மாலூமாத், அவைகள் ஐயாமு தஷ்ரீக், ஐயாமு தஷ்ரீக்குடைய பதினோராவது நாள், பன்னிரண்டாவது நாள், பதிமூன்றாவது நாள் என்பதாக விளக்கம் சொல்கிறார்கள். எனவே இந்த நாட்களிலே நாம் எம்மால் முடிந்த அளவுக்கு தக்பீர் சொல்லி எங்களுடைய கால நேரங்களை கழிப்பதற்கு நாங்கள் முனைய வேண்டும். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பின்வருமாறு சொன்னார்கள், ஐயாமு தஷ்ரீகி ஐயாமு அக்லின் வசுர்பின் வதிக்ரின். இந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள் இருக்கின்றனவே, இவைகள் சாப்பிட்டு குடித்து இருக்க வேண்டிய நாட்கள். ஆம் சகோதரர்களே, இந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள் நாம் பெருநாளுடைய யோமுன் நஹருடைய இந்த நாளிலே பெருநாள் தொழுது விட்டு நாம் அதனை அடுத்து வருகின்ற நாட்களில் இதே இந்த பத்தாவது நாளிலே சந்தோஷமாக இருப்பது போல அடுத்து வருகின்ற மூன்று நாட்களிலும் தொடராக சந்தோஷமாக இருப்பதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிவகுத்திருப்பதை நாங்கள் ஹதீஸ்களிலே படிக்கிறோம். அந்த நாட்கள் சோகமாக இருக்கின்ற நாட்கள் அல்ல, அந்த நாட்கள் துக்கமாக இருக்கின்ற நாட்கள் அல்ல, மாறாக சந்தோஷமாக நன்றாக சாப்பிட்டு உண்டு கழித்து நாங்கள் குடித்து சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாட்கள். அதனாலதான் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் நாம் பார்க்கிறோம், இஸ்லாமிய மார்க்கம் மாதத்திலே மூன்று நாட்கள், அதாவது ஐயாமுல் பீதிலே நோன்பு நோற்பது, ஐயாமு சூதிலே நோன்பு நோற்பது, அதே போல வாரத்திலே திங்கள் வியாழன் நோன்பு நோற்பது என்றெல்லாம் இஸ்லாம் அறிமுகப்படுத்தி இருக்க, இந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள் வந்துவிட்டால் என்ன சொல்கிறது இஸ்லாம்? நீங்கள் நோன்பு நோக்க கூடாது. அந்த நாட்களிலே நோன்பு நோற்பது ஹராம், தடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் நோன்பு நோற்றுக்கொண்டு தோய்வாக இருக்க வேண்டாம், நீங்கள் நோன்பு நோற்றுக்கொண்டு கவலையோடு இருக்க வேண்டாம், சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய ஜவான்களாக இருக்க வேண்டிய நாள், சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு இன்னும் ஒன்றையும் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? நீங்கள் சதாவும் உண்டு கழித்து சந்தோஷமாகவே மாத்திரம் இருந்து விடக்கூடாது, உங்களை படைத்த நாயனையும் நீங்கள் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும், உங்களை படைத்த ரப்பையும் நீங்கள் ஒரு கணம் ஞாபகம் செய்ய வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வாறு உண்டு நீங்கள் குடித்து சந்தோஷமாக இருப்பதற்கு எல்லா வசதி வாய்ப்புகளையும் அளித்தவன் அந்த படைத்த ரஹ்மான். எனவே அவனை நினைத்து நீங்கள் திக்ர் செய்ய வேண்டும். அதைத்தான் நபி சொன்னார்கள், ஒதுக்கிறேன் இந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள் திக்ர் செய்வதற்குரிய நாட்கள், அல்லாஹுவை ஞாபகம் செய்வதற்குரிய நாட்கள் என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஸய்யினு ஆயாதக்கும் பித்தக்பீர், உங்களை நோக்கி வந்திருக்கின்ற இந்த மகத்தான சிறப்பான நன்னாள், குதூகலமான நன்னாள் இந்த பெருநாளுடைய நாட்கள், இந்த நாட்களை நீங்கள் தக்பீர் முக்கள் மூலமாக அலங்காரம் செய்யுங்கள், அழகுபடுத்துங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் பார்க்கிறோம், நபியுடைய அன்பு தோழர்கள், அந்த நபி தோழர்கள் மூத்த மூத்த சஹாபாக்கள், கண்ணியமான சஹாபாக்கள் பலரை எடுத்து பார்க்கிறோம். அவர்களே குறிப்பாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறப்பு பொருந்தியவர்கள், கண்ணியமானவர்கள், சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து பேரிலே ஒருவராக இருக்கின்றவர்கள். அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வார்கள்? கால யுகப்பிரு ஃபீ மினன் பிகுப்பத்திஹி ஃபயுகப்பிரு الناس بتكبيره حتى ترتج من تكبيرا وكان ابن عمر يكبر بمنن تلك الايام. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வார்கள்? அதாவது ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களிலே தன்னுடைய கூடாரத்திலே இருந்தவாறு மினா பள்ளத்தாக்கிலே இருந்து கொண்டு தக்பீர் சொல்வார்கள். நிறைய நிறைய தக்பீர் முழங்கிக் கொண்டிருப்பார்கள். இதனை பார்த்த ஏனைய மக்களும் தக்பீர் சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். எந்த அளவுக்கு தக்பீர் என்றால் உயர்ந்த தொனியிலே சத்தமிட்டு அந்த நபி தோழர்கள் தக்பீர் சொன்னார்கள். எந்த அளவுக்கு ஹத்தா தர்தஜ மினன், அந்த மினா பள்ளத்தாக்கு அதிர்கின்ற அளவுக்கு தக்பீர் முழக்கத்தினால் சத்தத்தினால் குலுங்குகின்ற அளவுக்கு அந்த நபி தோழர்கள் தக்பீர் சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இவர்கள் நபி தோழர்களிலே இல்முத்துறையிலே அறிவிலே மிகவும் பாண்டித்யம் பெற்றவர்கள் என்று உலகம் வர்ணித்துக் கொண்டிருக்கின்றதே. அந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் என்ன செய்வார்கள்? அந்த நாட்களிலே தக்பீர் சொல்வார்கள் என்ற விடயத்தை சஹீஹுல் புகாரியிலே இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் அழகாகவே பதித்து வைத்திருப்பதை நாங்கள் காண்கிறோம். அதே போல மூத்த சஹாபாக்கள் இன்னும் ஒருவர் தான் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா. அதே போல உமர். இந்த அறிவாயத்திலே இப்படி வருகிறது, فقد كان أبو هريرة وعمر يخرجان إلى السوق يكبران فيكبر الناس بتكبيرهما. இந்த இரு சஹாபாக்களும் என்ன செய்வார்கள்? மார்க்கெட்டுக்கு சந்தைக்கு செல்வார்கள். சென்று இருவரும் தக்பீர் சொல்வார்கள். அந்த இருவருடைய தக்பீர் முழக்கத்தை கேட்டு ஏனைய மக்பீர் மக்களும் தக்பீர் சொல்வார்கள் என்பதை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இந்த நாட்களிலே வீணாக கழித்து விடாமல், வீணான விளையாட்டுக்கள் களியாட்டங்களிலே எங்களுடைய இந்த நாட்களை நாங்கள் கழித்து விடாமல் அதிகம் அதிகமாக தக்பீர் முழக்கத்தை செய்து அல்லாஹ்வுடைய அன்பையும் நெருக்கத்தையும் பெறக்கூடிய நல்ல மக்களாக நாங்கள் மாறிக்கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று நம்முடைய சமூகத்திலே நாங்கள் பார்க்கிறோம், இந்த தக்பீரை ஏதோ ஃபர்லான தொழுகைகளுக்கு மாத்திரம் பின்னால் அறிமுகப்படுத்தி வைத்திருப்பதை, சுருக்கி வைத்திருப்பதை நாங்கள் காண்கிறோம். அப்படியன்று நாங்கள் நிறைய நிறைய எந்த நேரத்திலும் வீட்டில் இருந்தாலும் சரிதான், வீதியிலே இருந்தாலும் சரிதான், பள்ளியிலே இருந்தாலும் சரிதான், பஜாரிலே இருந்தாலும் சரிதான், தனிமையிலே இருந்தாலும் சரிதான், கூட்டத்திலே இருந்தாலும் சரிதான், எல்லா நேரத்திலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹுவை ஞாபகம் செய்து தக்பீர் சொல்லக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். மேலும் இன்னும் ஒன்றையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒருவர் தக்பீர் சொல்லிக் கொடுக்க ஏனைய மக்கள் தக்பீர் சொல்வது கிளிப்பிள்ளை போல தக்பீர் சொல்வது அது நபி வழியை சார்ந்தது அல்ல என்பதையும் நாங்கள் தெளிவாகவே புரிந்து கொள்ள வேண்டும் இந்த சந்தர்ப்பத்திலே. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தபாரக வ தஆலாவின் நல்லடியார்களே, இந்த தினத்திலே நாங்கள் இந்த தினங்களிலே இவ்வாறான நல்ல அமல்களை நாங்கள் செய்து கொள்வதற்கு முனைய வேண்டும். அதே போல சகோதரர்களே, முக்கியமான இன்னொரு வணக்கத்தையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அறிமுகம் செய்து தந்திருக்கிறார்கள். அதுதான் உதுஹிய்யாவுடைய அமலாக இருக்கிறது. உதுஹிய்யா உதுஹிய்யாவை நிறைவேற்ற வேண்டும் என்று வசதி படைத்தவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களிலே எங்களை ஆசை ஊட்டி இருப்பதை நாங்கள் காண்கிறோம். எனவே சகோதரர்களே, உதுஹிய்யாவை பற்றி, உதுஹிய்யாவுடைய சிறப்பு பற்றி, உதுஹிய்யாவுடைய சட்டத்திட்டங்கள் பற்றி நிறைய நாங்கள் குத்பாக்களிலும் Bayan மேடைகளும் ஊடகங்கள் மூலமாகவும் தெளிவாக வழங்கி வைத்திருக்கிறோம். எனவே அதனை பற்றி நாம் இந்த இந்த இடத்திலே நினைவு ஊட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. என்றாலும் கூட சகோதரர்களே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், உதுஹிய்யாவை என்ற அளவுக்கு வசதி வாய்ப்புகள் படைத்தவர்கள் உதுஹிய்யாவை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். உதுஹிய்யாவை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு வலியுறுத்தினார்கள் சொன்னால், சகோதரர்களே, நபி சொன்னார்கள், மன் வஜத சஅத்தன் லிஐ யுதஹிய ஃபலம் யுதஹி ஃபலா யஹ்துர் முஸல்லானா. யார் உதுஹிய்யாவை நிறைவேற்றுவதற்கு வசதி வாய்ப்பை பெற்றிருந்தும் உதுஹிய்யாவை நிறைவேற்றவில்லையோ அவர் நம்முடைய தொழும் மைதானுக்கு நெருங்க வேண்டாம், சமூகம் தர வேண்டாம் என்று நபி அவர்கள் கண்டிப்பான உத்தரவு போட்டார்கள். சகோதரர்களே, முஸ்தத்ரக் ஹாக்கிமிலே இந்த ஹதீஸை நாங்கள் காண்கிறோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு வலியுறுத்திய உதஹியா, இந்த உதஹியாவை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். குறிப்பாக உதஹியாவை நிறைவேற்றுகின்ற பொழுது சகோதரர்களே, எம்முடைய உள்ளங்களிலே எம்முடைய இதயங்களிலே நியத்து இருக்க வேண்டும். என்ன நியத்து? அல்லாஹுக்காக மாத்திரம் நான் செய்கிறேன், அல்லாஹுக்காக வேண்டி செய்கிறேன், அல்லாஹுக்காக வேண்டி நிறைவேற்றுகிறேன் என்ற தூய்மையான இஹ்லாஸ் வர வேண்டும். சகோதரர்களே, நாங்கள் பார்க்கிறோம் இன்று நம்முடைய சமூகத்திலே நிறைய அமல் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், நிறைய நிறைய அமலை செய்கின்றவர்கள் இருக்கிறார்கள், அதுவும் நிறைவான அமல்களை செய்து கொண்டு போகிறார்கள். ஆனால் நாம் கேட்க வேண்டிய கேள்வி, நம்முடைய அமல்களிலே நம்முடைய வணக்க வழிபாடுகளிலே எங்கே இஹ்லாஸ் இருக்கிறது, எங்கே தூய்மையான நியத்து இருக்கிறது? சகோதரர்களே, இன்று பார்க்கிறோம் நிறைய மக்கள் அமல் செய்துவிட்டு, அதாவது கோழி முட்டை இட்டது போல முழு உலகத்திலேயும் அவருடைய பெயர்கள் பதிவு பதியப்படுவதற்காக, பத்திரிகையிலே பதியப்படுவதற்காக, அல்லது வானொலியிலே சொல்லப்படுவதற்காக, அல்லது ஊடகங்களிலே ஒளிவருவதற்காக, அல்லது ஊர் முழுக்க தம்பட்டம் அடிப்பதற்காக நிறைய அமல் செய்கின்ற மக்களை நாங்கள் காண்கிறோம். வேண்டாம், அவ்வாறான அமல் வேண்டாம். இஹ்லாசோடு நாங்கள் தூய்மையான எண்ணத்தோடு அமல் செய்யக்கூடிய மக்களாக நாங்கள் மாற வேண்டும். அல்லாஹு தபாரக வ தஆலா இந்த உலகியாவுடைய விடயத்திலே தான் குர்ஆனிலே ஒரு அத்தியாயத்திலே இப்படி குறிப்பிடுவதை நாங்கள் காண்கிறோம். லையனாலல்லாஹ லுஹுமுஹா வலா திமாஉஹா வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். அவர்கள் நிறைவேற்றுகின்ற அந்த குர்பானியுடைய அந்த பிராணிகளுடைய மாமிசங்களோ ரத்தங்களோ அல்லாஹ்வை போய் சென்று அடைய மாட்டாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவதற்கு ஒப்ப எம்முடைய உள்ளங்களிலிருந்து இஹ்லாஸ் தூய்மையான எண்ணம் ஒளிவர வேண்டியிருக்கிறது. சரி, அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய நாட்களிலும் ஏனைய நாட்களும், அதாவது இதனை போன்ற ஐயாமு தஷ்ரீக்கிலும் உலக முஸ்லிம்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக இந்த உதஹியாவுடைய அமலை நிறைவேற்றுகின்றார்களே, இதனுடைய பின்னணி என்ன, இது இதனுடைய வரலாறு என்ன என்று பார்த்தால் நாங்கள் பார்க்கிறோம், முழு உலகமும் போற்றிக் கொண்டிருக்கின்ற உத்தம தூதர், அதாவது நபியுல்லா ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய அவர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று நபர்களுடைய வரலாறு தான் இந்த உதஹியாவுக்கு காரணமாக இருப்பது மட்டுமல்ல சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய எந்த வணக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் எந்த அமலை எடுத்துக்கொண்டாலும் நாங்கள் அங்கே பார்க்கிறோம் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இந்த மூன்று பேருடைய வாழ்க்கை வரலாறு தியாகத்துடைய பின்னணியிலே உருவானதுதான் ஹஜ்ஜுடைய கடமையாக இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் காண்கிறோம். அதே போல இந்த உதஹியாவும் அதைத்தான் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தபாரக வ தஆலா அவனுடைய அல் குர்ஆனிலே பல அத்தியாயங்களிலே பல வசனங்களிலே நபியுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை பற்றி விவரித்து சொல்கிறான். இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் கானித்தன் லில்லாஹ், நிச்சயமாக நபி இப்ராஹிம் இருக்கிறாரே அவர் ஒரு சமூகம் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து கட்டுப்பட்டு வழிபட்டு நடக்கக்கூடிய ஒருவர் என்று அல்லாஹ் தபாரக வ தஆலா புகழ் ஆரம் சூட்டிக் கொண்டிருக்கிறார். மேலும் ஒரு ஆயத்திலே ஒத்தக அல்லாஹு இப்ராஹிம கலீலா, அல்லாஹ் நபி இப்ராஹிமை அவருடைய அன்புக்குரிய நேசராக எடுத்துக்கொண்டு விட்டான். மேலும் ஒரு ஆயத்திலே அனித்தபே மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா, நபியே முஹம்மதே நீங்கள் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்று எங்களுடைய அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான். மேலும் சொல்கிறான், ஒத்தஹிது மின் மகாமி இப்ராஹிம முஸல்லா, நீங்கள் அந்த மகாம் இப்ராஹிமிலே இப்ராஹிம் நபி நின்று அந்த காபாவை கட்டினாரே அந்த இடத்திலே நீங்கள் தொழுக தொழக்கூடிய ஒரு இடத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தபாரக வ தஆலா சொல்லுகிறான். இப்படி பல ஆயத்துகளிலே அவருடைய சிறப்புகளை நாங்கள் காண்கிறோம். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு இடத்தை சொன்னார்கள். என்னவென்று சொன்னால், நீங்கள் அதாவது மறுமை நாளிலே மறுமை நாளில் மக்கள் அனைவரும் நிர்வாணிகளாக இருப்பார்கள். அந்த நேரத்திலே முதன் முதலாக உடை உடுத்தாட்டப்படுவர் உடுத்தாட்டப்படுவோர் நபியுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற கருத்தை நபி சொல்லியிருக்கிறார்கள். புகாரிலே காண்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறான நல்ல நாட்களிலே நாங்கள் இவ்வாறான நல்ல அமல்களை செய்து அல்லாஹ்வை நெருங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கடைசியாக இரண்டு வார்த்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அதாவது நானும் நீங்களும் அதே போல நம்முடைய நாட்டிலே எல்லா முஸ்லிம்களும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்படி கொண்டாடுகின்ற நாம் சர்வதேச முஸ்லிம்களையும் ஒரு கணம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். சர்வதேச ரீதியிலே உலகத்திலே முஸ்லிம்கள் பல துன்பங்களுக்கும் பல கஷ்டங்களுக்கும் பல கொடூரங்களுக்கும் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். பர்மாவிலே என்ன, அதே போல ஈராக்கிலே என்ன, இது போல பல நாடுகளிலே சகோதரர்களே முஸ்லிம்கள் திட்டமிட்டு கொல்லப்படுகிறார்கள். முஸ்லிம்கள் கண்ணீரோடும் கம்பளையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய துடர் துயர் துடைப்பதற்கு யாருமே இல்லை. அமெரிக்கர்களும் பிரிட்டிஷர்களும் அதே போல நேட்டோ படைகளும் சகோதரர்களே இவ்வாறான பல படைகள் முஸ்லிம்களை அங்கே அறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்களை கொடூரமாக அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இன்று சந்தோஷமாக உண்டு கழித்து இருந்து கொண்டிருக்கிறோம். பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பெருநாளை கொண்டாட முடியாமல் எத்தனையோ ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் அங்கே சிறைச்சாலைகளே கைதிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த முஸ்லிம்களுடைய விடுதலைக்காக, அவர்களுடைய விடுவுக்காக, அவர்களுடைய நலனுக்காக, அவருடைய சந்தோஷத்துக்காக ஒரு கணம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே நாங்கள் இருகரமேந்தி பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அல்லாஹ் தபாரக வ தஆலா எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து எங்கள் எல்லோரையும் நரகத்திலே இருந்து பாதுகாத்து மேலான சொர்க்கத்திலே சேர்த்து வைப்பாராக. அக்கூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் லி வ லக்கும் வ லிஜமீஇல் முஃமினீன அஜ்மஈன் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.